இன்னைக்கு ஒரு சேலஞ்ச், ஓகேங்களா? நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம்.
என்ன சேலஞ்ச்?
என்ன கேம்னா, இந்த பால் இருக்குல்ல, இந்த பால் வந்து நான் ஸ்டார்ட் சொன்னோன்னே எல்லாருமே பாஸ் பண்ணணும்.
ஆமா. ஓகே.
ஓகேவா மோனிகா?
தட்டினே இருக்கணுமா?
மோனிகா ஓகேவா? எல்லாரும் பாஸ் பண்ணணும். ஸோ நான் ஸ்டாப் சொல்லும் போது யார் கையில் இருக்கோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுப்பேன், அவங்க செய்யணும்.
ம். ஓ ஓகே.
ஓகே?
இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி பாட்டு பாடுற மாதிரியா?
ஆமாம், எதுனாலும் சொல்லுவேன்.
ஓகே
ஆனால் யாருமே எந்திரிச்சு போகாமல் உட்காந்த இடத்துலேருந்தே பண்ணணும்.
ஓகே.
ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த பவேஷ் நான் ஸ்டார்ட் சொன்னோன்னா ஸ்டார்ட் பண்ணோம்.
உக்காந்துக்கினே பண்ணுமா?
மோனி அங்கே பாரு, கேம் புரிஞ்சா? பால் டக்குன்னு வந்தோன்னே அவங்ககிட்ட கொடுத்துரு, சரியா?
ஓகே.
ஓகே தானே?
நான்
ஆ ஓகே ஓகே சொல்லு, கேமரா பார்த்து ஓகே சொல்லு.
இப்படி போகணும்.
ஓகே, மோனிகா ரெடி ஆயிட்டாங்க, எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. Ready start.
ready Start. குடு குடு, டப்புனு குடு, டப்புனு குடு.
மோனிகா தூக்கி போடு, தூக்கி போடு, சீக்கிரம் நீ தூக்கி போடு. மோனிகா நீ தூக்கி போடு. மோனிகா கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, மோனிகா தான் போடணும்.
மோனி வாங்க கூடாது, அவங்களே தருவாங்க.
மோனிகா தூக்கி போடு, தூக்கி போடு, இங்கே கொடு, இங்கே கொடு.
கொடுங்க கொடுங்க, எங்க போடுங்க, இங்க இங்க இங்க.
ஆ டக்குனு கொடு.
சூப்பர் சூப்பர்
மோனி அக்கா குடுக்கறதுக்கே 1 hour ஆயிடும்.
ஆ ஆ அப்படிதான், சீக்கிரம் கொடு மோனிகா.
சூப்பர் சூப்பர். போடுங்க போடுங்க. ஐயோ.
அங்கிட்ட இல்லை, இதுக்கிட்ட கொடு.
ம்.
மோனிகா, மோனிகா கிட்ட. ஏய் நீ எடுக்கக்கூடாது, நீ அவுட் ஆயிடுவ அப்புறம்.
ஐயோ, மோனியா கிட்ட நீங்க எடுக்கக்கூடாது. மோனியக்கா இங்க கொடுங்க.
மோனிகா நீ கொடு, மோனி கொடு கொடு, அதுக்கிட்ட கொடு, தூக்கி கொடு.
இங்க இங்க பாப்பா கிட்ட கொடுங்க. மோனியக்கா
ஆ கொடுங்க. ஆ ஓகே கொடுங்க கொடுங்க
மோனி அக்கா குடுக்கறதுக்கே
தூக்கி போடக்கூடாது.
கொடுங்க கொடுங்க மோனிகா, கொடுங்க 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 கொடுங்க.
கொடுங்க மோனியக்கா, கொடுங்க. தன்சிகா கிட்ட கொடுங்க மோனியக்கா.
ஆ கொடுங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
மோனியக்கா
ஆ கொடுங்க.
1 hour ஆயிடும்.
ம்.
ஆ ஸ்டாப்.
ஐயோ ஆட்டிக்கினேன்.
உட்கார் உட்கார், எந்திரிக்க கூடாது, எந்திரிக்க கூடாது, உட்கார் அங்கேயே. ஆ ஓகே. என்ன டாஸ்க் கொடுக்கலாம்?
ஐயோ.
பறந்தேன்
வரங்க டான்ஸா?
நீ சொல்.
பாட்டு.
பாட்டா? ஆ சரி சரி ஓகே, பாட்டு பாடுங்க.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
ஒரு பாட்டு, மோனிகாக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
மோனியக்காக்கா, மோனியக்கா நல்ல அக்கா, மோனியக்கா அழகான அக்கா, சூப்பர் மோனி அக்கா.
ஆ
அதான் படியாச்சு.
ஆ ஓகே மோனிகா, சூப்பராக இருந்துச்சா பாட்டு? கைத்தட்டு. ஆ ஆ ஓகே, திரும்ப திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒன்னா கை தட்டு.
ரெடி?
நான் இப்படி போயிடலாமா?
எப்படி வேணாம். ஆ ஸ்டார்ட். ஆ மோனிகா தூக்கி கொடு, தூக்கி கொடு கொடு கொடு, சிரிக்க கூடாது, சீக்கிரம் கூட, அவுட் ஆயிடுவா அப்புறம்.
மணிகா தம்பிட்ட கொடுங்க. மணியக்கா தம்பிட்ட தம்பிட்ட தம்பிட்ட.
சீக்கிரம் கொடு கொடு கொடு, டக்குன்னு சீக்கிரம்.
ஐயோ தம்பிட்ட கொடுங்க மணியக்கா.
ஆ சீக்கிரம். ஆ தள்ளி விடு, தள்ளி விடு, பாலை தூக்கி கொடு கொடு.
தம்பிட்ட தம்பிட்ட தம்பிட்ட. ஆ Super super super.
ஆ கொடு, போடு போடு. ஆ போடு மோனிகா, பாலை தூக்கி போட்டுறணும்.
ஐயோ பால் வைக்கல.
தூக்கி போடு, தூக்கி போடு, தள்ளி விடு, தூக்கி போடு. ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓ தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு,
ஐயோ அண்ணா இங்க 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 மணியக்கா, இங்க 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 கொடுங்க.
தூக்கி போடு. ஸ்டாப். மோனிகா தான் இப்போ, மோனிகா தான், மோனிகா தான் அவுட்டு இப்போ.
அவுட்டு. மணியக்கா பாட்டு பாட போறாங்க.
ஓகே மோனிகா இங்கே பாரு, இங்கே பாரு மோனிகா, நீ அவுட்டு.
சூப்பர் மணியக்கா.
இப்போ வந்து நீ என்ன தெரியுமா பண்ணணும்? டான்ஸ் ஆடணும். எங்கே டான்ஸ் ஆடி, எல்லாருக்கும் டான்ஸ் ஆடி காட்டு. ஏ
சூப்பர் மணியக்கா.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் நல்லா டான்ஸ் ஆடு, நல்லா டான்ஸ் ஆடு.
மணியக்கா சூப்பர் Dance super.
ஆ வேற. ஆ கையை இடுப்புலலாம் வச்சு ஆடு, டான்ஸு ஆடு, டான்ஸ் ஆடு.
இப்படி ஆடுங்க மணியக்கா. நாங்களும் ஆடுறோம் மணியக்கா.
சிரிக்கக்கூடாது, ஆடுங்கணும் மோனிகா, ஆடு.
நாங்களும் ஆடுறோம். இதோ பாருங்க, நீங்களும் ஆடுங்க.
ஆ Okay, next next next.
Next next.
Start.
திரும்ப ஐயோ.
Start start. Monica தூக்கி போடு, பாலை தூக்கி போடு.
அங்க அங்க அங்க.
சீக்கிரம் தள்ளி விடு, தள்ளி விடு. ம்
ஐயோ இந்தாங்க.
ஸ்டாப்.
ஐயோ யாரு இவன் தானா?
பவேஷ் தான்.
திரும்ப
பவேஷ் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டான். இப்போ பவேஷ் என்ன பண்ணணும்னா, இல்லை பவேஷ் வந்து குரங்கு மாதிரி பண்ணி காட்டணும்.
டான்ஸ் ஆட போறான். சூப்பர், ஜாலியா இருக்கும்.
பண்ணு, குரங்கு மாதிரி பண்ணு. உட்காந்து பண்ணு, உட்காந்து பண்ணு.
உக்காந்து பண்ணும் குரங்கு.
குரங்கு அப்படிதான் பண்ணுவா. வேற என்ன பண்ணும் குரங்கு?
குரங்கு பனானாலாம் சாப்பிடும் குரங்கு.
குவா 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 குவா. வேற வேற பண்ணு, வேற வேற பண்ணு.
குரங்கு குவா குவா கத்துமா. குரங்கு குவா குவான்னு கத்துது.
சரி, ஓகே ஓகே.
ஐயோ குரங்கு அடுத்தது சொல்லி என்ன தன்ஸ்கா தான் வாங்கல.
ஓகே போதும். பால் பால் பாஸ் பண்ணு, பால் பாஸ். மோனிகா பால் தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, சீக்கிரம் பண்ணு, தூக்கி போடு.
ஐயோ
ஐயோ வெளியே தூக்கி போட்டான். பவேஷ் வெளியே தூக்கி போட்டா. பவேஷ் அவுட்டு, பவேஷ் அவுட்டு தான்.
பவேஸ் அவுட்டு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பவேஷ்க்கு ஒரு டாஸ்க் கொடுங்க. நீங்க கொடுக்கலாம், நீ கொடு.
பவேஸ் பாட்டு பாடு.
இல்லை இல்லை வேற.
வேணாம் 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 வேணாம், வேற மீன் மாதிரி செஞ்சு காமி. தவளை மாதிரி செஞ்சு காமி.
தவளையா?
தவளை எப்படியா பண்ணும்? பார்க்க தவளை மாதிரி இல்லையே. எப்பவுமே குதிப்பியே அந்த மாதிரி குதி.
சரி மோனிகா அவன் என்ன பண்ற பாரு. நீ பாரு, என்ன அமைதியா உட்காந்துருக்க பாரு.
என்னது மோனியக்கா இது? அவன் பண்ணது என்னது மோனியக்கா?
ம் ம் தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு.
மோனியக்கா தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும்.
போடுங்க போடுங்க போடுங்க, போடு போடு,
தன்ஸ்காக்கு தான் என்ன ஸ்டாப்பே வரல.
ஆமா,
தூக்கி போடு மோனிகா, தூக்கி போடு. மோனிகா தூக்கி போட்டாத, மோனிகா கிட்ட இருந்து எடுக்காதீங்க. தூக்கி போடு.
ஐயோ சூப்பர்.
ம் தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு.
ஐயோ இந்தா.
ஸ்டாப்.
ஐயோ தன்ஸ்கா அவுட்டு.
ஓகே, உட்காரு உட்காரு. எங்க எந்திரிச்சு
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
ஏய் டான்ஸ் ஆடலாம் வேணாம். இல்ல குழுவாத்து போல பண்ணு.
சூப்பர்.
குள்ள குள்ள வாத்துனா
என்னதுன்னா குவா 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 குவா
வாத்து
வாத்து மாதிரி, வாத்து மாதிரி பண்ணுமா?
குவா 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 குவா. சூப்பர்.
சரி, இப்போ ஃபைனலாக வந்து லாஸ்ட் என்னன்னா பால் கொடு. இப்போ என்னன்னா கேம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா மோனிகா வந்து இப்போ பாலை பிடிச்சிக்கோ. இப்போ மோனிகா யாருக்கிட்ட பாலை போடுதோ அவங்க வந்து ஒரு டாஸ்க் பண்ணணும். மற்றவங்களா டாஸ்க் கொடுக்கலாம். மோனிகா இந்த பால் யாருக்கு கொடுக்க போற?
ஐயோ
3 பேத்துல.
வேணாம் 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 மோனியக்கா அம்மா கொடுங்க.
இல்லை தூக்கி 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 போடணும், தூக்கி போடணும். பால் யாருக்கு கொடுக்க போற?
அண்ணா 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 தம்பி தம்பி தம்பி.
கொடுங்க.
இல்ல இல்ல தங்கச்சிக்கு
தம்பி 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 தம்பி.
மோனிகா பால் யாரு கொடுக்க போகுது பார்க்கலாம். ஓடலாம் கூடாது, வெளியெல்லாம் ஒன்றும் அவுட்டு.
ஏ வெளியில ஓடக்கூடாது, வாங்க உள்ள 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 உள்ள.
பால் யாரு கொடுக்க போகிற மோனிகா? யாருக்கு கொடு, சீக்கிரம் கொடு.
ஐயோ இடம் முடியக்கா, விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
1 2 3 4.
நக்கி குத்தாகே.
யாருக்கு பாலு? பால் யாருக்கு?
பால் வந்து ஆண்டிகிட்ட போயிடுச்சு.
இல்லை பால் யாருக்கு? மோனிகா சொல்லு, பால் யாருக்கு?
வேணாம் வேணாம், விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
உனக்கு தான், உனக்கு தான்.
ஐயோ போச்சு.
ஓகே. அதுக்கு டாஸ்க்.
நான் சொல்றேன் இத.
ஆ
காக்கா, அந்த காக்கா போல பண்ணு.
அண்டை காக்கா
அண்டங்காக்கா போல
சரி, காக்காவா பண்ணு.
பண்ண முடியாது, காக்காவெல்லாம் பண்ண முடியாது. வேற ஏதாவது
மெமிக்ரி பண்ணு, மெமிக்ரி.
என்ன மிமிக்ரி
மெமிக்ரி. உக்காது உக்காது உக்காது.
என்ன பண்ணும்?
மெமிக்ரி பண்ணு.
நான் இது டான்ஸ் ஆட சொல்.
அடுத்த வாட்டி மோனிகா எப்படி இருக்கீங்க?
இல்லை இல்லை,
மோனிகா நல்லா இருக்கீங்களா?
இது யார் வாய்ஸ்?
சும்மா
இது யார் வாய்ஸ் மாதிரி இது? உங்க அப்பா மாதிரி பேசு.
அதெல்லாம் எனக்கு வராது.
இல்லை இல்லை, உங்க ஆயா மாதிரி பேசு, உங்க ஆயா மாதிரி.
என்ன பண்றாங்க?
ஆயா மாதிரிலாம்
இல்லை இல்லை, உங்க ஆயா மாதிரி பேசு.
வராது அதெல்லாம் எனக்கு.
உங்க ஆயா மாதிரி பேசி காட்டு சும்மா.
எங்க ஆயா மாதிரிலாம் பேச முடியாது,
பேசு பேசு.
ரஞ்சிகா வாய மூடு, ஸ்டூபிட்.
அதெல்லாம் வராது. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
இல்லை இல்லை, உங்க ஆயா மாதிரி நடிச்சு காட்டு.
சாப்பிட்டீங்களா? நடிச்சுலாம் காமிக்க முடியாது.
தனுஸ்ரீ அழகா இருக்க மாட்டியா? தனுஷ்கா சும்மா போட்டு நடிச்சுன்னு இருக்கோம்.
யாரு இது அவங்க ஆயா சொல்லுவாங்களா? நீ நீ
எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பியா நீ அப்படின்னுவாங்க.
இது யாரு உங்க ஆயா சொல்லுவாங்களா?
ஆமா, ஆனா வாய்ஸ் மட்டும் வேற மாதிரி இருக்கும்.
மோனிகா அவங்க ஆயா அப்படிதான் சொல்லுவாங்களா? தெரியுமா உனக்கு?
ஏ தனியா படிக்கிற வேலை செஞ்சா வேலை சொன்னா வேலையே செய்ய மாட்டேங்குது. அதான் இருக்கு பாரு ஒரு புள்ள வார்த்தையா, அது சொன்னா வேலையே செய்ய மாட்டேங்குது. இது அவ வாய்ஸே என் வாய்ஸ் இல்ல
ஓடப்பல்லு ஓடப்பல்லு
இல்ல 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 இல்ல, வாய்ஸ்
தாத்தா.
ஓடப்பல்லு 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 ஓடப்பல்லு.
பேசலாம். அவங்கள மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணி காட்டலாம்.
ஐயோ இங்க கலவரம் நடக்குது, எல்லாம் ஓடுருங்க.
ஓகே, கேம் முடிஞ்சுச்சு. சூப்பரா பண்ணீங்க. கிளாப் கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும்.
உள்ள உள்ள.